nammadoctor channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். யோக நலம் பகுதியின் 8வது பகுதி இது. அடி முதுகு வலி என்று சொல்லக்கூடிய லோவர் பேக் பெயின் பற்றிய அடிப்படைகளை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு யோகமும் மருத்துவமும் என்ன மாற்றாக திட்டங்களை வைத்திருக்கிறது என்பதையும் அடிப்படைகளை தெரிந்து கொள்ளலாம். 100ல் 40 பேர், ஒரு 100 பேருக்கு முதுகு வலி இருக்குது அப்படின்னா அதில் 40 பேருக்கு என்ன மாதிரியான முதுகு வலி இருக்குன்னா லோவர் பேக் பெயின் தான். அடி முதுகுல வலி தான் 40 பேருக்கு இருக்குது. அதுவும் இன்றைய காலகட்டத்தில் இன்னும் இளைஞர்களுக்கே வந்தது. பொதுவாகவே முன்னெல்லாம் எப்படின்னா ஒரு 40 வயதிற்கு பின் தான் முதுகில் தேய்மானமோ அல்லது வலியோ ஏற்படும். இன்று இன்னும் இள வயதிலேயே அது வர தொடங்கியாச்சு. இதற்கு அடிப்படையான காரணம் என்ன? 2-3 காரணத்தை சொல்லலாம். ஒன்று, பிறவியிலேயே முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது கிருமி தொற்று மூலமாக கூட இருக்கலாம். ஆம், கிருமி தொற்று மூலமாக கூட ஒருவருக்கு இந்த முதுகுத்தண்டு சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது உடலியல் காரணம். அல்லது டிஸ்க் ப்ரொலாப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏதாவது தவறான ஒரு சைக்கிள் போயிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு பைக்கில் போயிருப்பாங்க, இது மாதிரியான கார் டிரைவிங் பண்ணியிருப்பாங்க, இது மாதிரியான பிரச்சனைகள் மூலமாக கூட இந்த முதுகுத்தண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக தவறான உடல் அசைவுகள், இதெல்லாம் அடிப்படை. உளவியல் சார்ந்த காரணம்னு பார்த்தா கோபமும் சப்ரஸ்டு எமோஷன் என்று சொல்லக்கூடிய அழுத்தி வைக்கப்பட்ட உணர்ச்சிகளும் நீண்ட கால அளவில் எங்கேனும் ஒரு இடத்தில் தங்கி இருக்கிறது என்றால் அது கீழே அடிமுதுகுத்தண்டில் தான் தங்கியிருக்கு. அதனால தான் ஒரு கோபமான உணர்ச்சியை நாம் வெளிப்பட்டு முடித்த பின் உடல் உடனே சோர்வடைந்து தூக்கத்துக்கு நம்மளை அழைத்து செல்கிறது, அல்லது ஒரு கடுமையான வலிக்கு அழைத்து செல்கிறது. அந்த வலி எங்கே இருக்குன்னு நல்லா கூர்ந்து அவதானிச்சா தெரியும். கோபப்பட்டு முடித்த உடனே நமக்கு அடிமுதுகில் தான் வலி இருக்கும். இல்லைன்னா வயிற்றின் முன்பகுதியில் அடி வயிற்று பகுதியில் இந்த வலியை ஒருவர் உணர முடியும். என்ன காரணம்னா சப்ரஸ்டு எமோஷன் அல்லது கோபம், அழுத்தி வைக்கப்பட்ட உணர்ச்சி அல்லது கோபம், இது முதுகுத்தண்டின் பிரச்சனையாக மட்டுமே மாற முடியும். இது அடிப்படை. இதை யோக மரபு எப்படி பார்க்குதுன்னா, இந்த முதுகுத்தண்டு மொத்தத்தையும் மேருதண்டம் என்று சொல்கிறது. அதாவது இது வெறும் முதுகுத்தண்டு மட்டும் இல்லை, இதோட தசை மண்டலம், நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், இந்த மூணும் சேர்ந்து தான் இருக்கு. இந்த மூன்றும் எப்போது இணைந்து செயல்படுகிறதோ அப்போதுதான் இந்த ஒருங்கிணைந்த ஒரு இயக்கம் ஒன்று இருக்குல்ல, அந்த ஒருங்கிணைந்த இயக்கத்தின் மூலமாக மட்டும்தான் ஒருவர் முதுகுத்தண்டை ஆரோக்கியமாகவே வைத்துக் கொள்ள முடியும். முதுகுத்தண்டு எப்படி இருக்கு? ஒரு கட்டுமானத்து மேலே இன்னொரு கட்டுமானம் மாதிரி, ஒரு ஒன்று மேலே ஒன்று செங்கல் அடுக்கி கட்டின மாதிரி, ஒரு கீழே ஒரு முதுகுத்தண்டு இருக்கு, அதுக்கு மேலே இன்னொன்று இருக்கு, அதுக்கு மேலே இன்னொன்று இருக்கு, இப்படி 33 எலும்புகளாக இங்கே இருக்கு. அப்போ யோகி மரபுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, பயிற்சிகளை வடிவமைக்கும் போது பெரும்பாலான பயிற்சிகள் முதுகுத்தண்டுக்கு தான். நம்ம ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில கூட பார்த்திருக்கோம், முதுகுத்தண்டே பிரதானம், அதை மையமா வச்சு தான் எல்லா பயிற்சிகளும் வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்திருக்கோம். இந்த பயிற்சிகள்ல என்ன இருக்கணும் அப்படின்னா, மிக சரியான பயிற்சியா இருக்கணும். எனக்கு முதுகு வலி இருக்கு, நான் டிவியில பார்த்தேன், முன்புறம் குனிந்தால் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு ஒருத்தர் பயிற்சியை தேர்ந்தெடுக்க கூடாது. ஏன்னா தவறான யோக பயிற்சியை தேர்ந்தெடுத்து உலகம் முழுவதுமே 13% பேர் இந்த முதுகுத்தண்டால் கஷ்டப்படுறாங்க. என்ன காரணம்னா, டிவிலேயோ ஏதோ ஒன்று பார்த்து ரொம்ப பிடிச்சிருக்கேன்னு தானும் அதை முயற்சி செய்து பார்த்து தன்னுடைய முதுகுத்தண்டின் தன்மை, அதோட குணம், அதோட தரம் தெரியாமல் அந்த பயிற்சியை செய்து பார்த்து முதுகுத்தண்டை மேலும் சீரடைத்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைதான் அது. அதனாலேயாவது இந்த பயிற்சிகளை தேர்ந்தெடுக்கும் போது மிகச்சரியான கைடன்ஸ் ஒன்று ஒருத்தருடைய அறிவுரை தேவைப்படுது. அப்போ இந்த முதுகுத்தண்டுக்கான பயிற்சிகள் 12. இந்த 12இல் இந்த மேருதண்டம்னு முதுகுத்தண்டுக்குன்னே 12 பயிற்சிகள் இருக்கு. இந்த 15ல 12 பயிற்சிகள் மிகச்சரியான அசைவு. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, 5 வகையான அசைவுகள் நம்ம ஒரு பகுதியில பார்த்தோம். அந்த 5 வகையான அசைவுகளும் முதுகுத்தண்டுக்கான முக்கியமான தீர்வாக அமையும். பயிற்சிகளை நாம் சரியாகத்தான் செய்கிறோமா என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போதே உங்களுக்கு ஒரு தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு வலி வேதனை இருக்கிறது என்றால் அந்த பயிற்சி உங்களுக்கானது அல்ல. அந்த பயிற்சியை நீங்கள் விட்டுவிட வேண்டும். கடினமாக அதி தீவிரமாக ஒரு பயிற்சியை செய்யவே கூடாது. அப்படித்தான் பயிற்சிகளை வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள் யோக மரபில். அதே போல இப்ப நாம் இந்த அடி முதுகு பகுதி சார்ந்த விஷயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கடினமான பயிற்சிகளை அதற்கு கொடுக்கக்கூடாது. மிக இலகுவான பயிற்சிகளைத்தான் செய்ய வேண்டும். அந்த வகையில் அடிமுதுகை மிகச் சரியாக நிர்வகிப்பதற்கு தேவையான பயிற்சிகளில் ஒன்றுதான் திரியக் புஜங்காசனம் என்று சொல்லக்கூடிய இந்த பயிற்சி. நாம் ஏற்கனவே போன பகுதியில் பார்த்த புஜங்காசனம் என்னும் பயிற்சியின் தொடர்ச்சியாகத்தான் யோக மரபு இந்த பயிற்சியை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அப்போ முதல்ல கைகள் இரண்டையும் உங்களுடைய நெஞ்சு பகுதிக்கு மிக அருகில் வைத்து தாடை அல்லது உங்களுடைய நெற்றி பகுதியை தரையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது முதல் நிலை. அடுத்தது மூச்சு உள்ளே வரும்போது மெதுவாக உடலை மேல் நோக்கி உயர்த்தி இறுதி நிலையில் இந்த இடத்துல மூச்சு உள்ள வந்தாச்சு. மூச்சு வெளியே செல்லும் பொழுது வலது புறமாகவோ இடது புறமாகவோ திரும்பி உங்களுடைய பின்பக்க சுவற்றை பார்க்க வேண்டும். மூச்சு உள்ளே வரும்போது நேராக வந்து எதிரில் இருக்கக்கூடிய சுவற்றை பார்க்க வேண்டும். மூச்சு வெளியே செல்லும் போது வலது புறமாகவோ இடது புறமாகவோ திரும்பி பின்பக்க சுவற்றை பார்க்க வேண்டும். மீண்டும் எதிரில் இருக்கக்கூடிய சுவற்றை பார்க்க வேண்டும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது மெதுவாக தாடை பகுதியை தரையில் வைத்து விட்டால் ஒரு சுற்றுகள் முடிந்திருக்கு. ஸோ மெதுவாக மூச்சு உள்ள வரும்போது தலை மேல் நோக்கி போகணும்.
இறுதி நிலை போனதுக்கு அப்புறம் மெதுவாக திரும்பி பின்புறத்தை பார்க்கணும். மூச்சு வெளியே போகுது, மூச்சு உள்ளே வரும்போது மைய நிலைக்கு வரணும். மூச்சு வெளியே செல்லும் போது இடது பக்கம் திரும்பணும். மூச்சு உள்ளே வரும்போது மைய நிலைக்கு வரணும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது முன்புறமாக தலையை தரையில் கொண்டு வைத்து விட வேண்டும். இதுதான் சரியான பயிற்சி. அதாவது இந்த இவ்வளவு தூரம் செஞ்சா உங்களுக்கு வலி இருக்காது. இதை அதீதமாக செய்யும் போது வலி அல்லது வேதனை உண்டாகும். அது உங்களுடைய முதுகுத்தண்டை மேலும் டேமேஜ் தான் ஆகும். அதனால் அதை செய்ய வேண்டாம். இவ்வளவு செய்தால் போதும். இதை 5 சுற்றுகள் வரை செய்தாலே போதும். முழுமையான தீர்வாக அது அமையும். செய்து பலன் பெறலாம். மேலும் ஒரு தலைப்புடன் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீட் தேர்வு இல்லாமல் டாக்டராக முடியுமா? இதோ குடியாத்தத்தில் அத்தி இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி தற்போது சேர்க்கை நடைபெறுகிறது.